ஓம் நமோ வெங்கடேஷாய. திருமலா திருப்பதி இன்றைய அப்டேட்ஸ் பார்க்கலாம். கீழ் திருப்பதியில் இன்றைக்கி மத்தியானம் ஒன்னேகால் போல் கவுண்டர் ஓப்பன் பண்ணி ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னாடி இருக்கிற விஷ்ணு நிவாசம், பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி இருக்கிற Srinivasam complex, Alipiri Balaji bus stand கிட்டே இருக்கிற பூதேவி காம்ப்ளெக்ஸில் பதினெட்டாயிரத்துக்கு மேலே கோட்டா ஓப்பன் பண்ணி ஸ்லாட்டட் சர்வதர்ஷன் டோக்கன் கொடுத்துட்ருக்காங்க. இந்த வீடியோ போடுறப்போ டைம் ஏழு இருபது மத் இப்போது சாயந்தரம். நிறையாவே டோக்கன்ஸ் அவைலபிளாக இருக்குது. திவ்யதர்ஷன் டோக்கன் பூதேவி காம்ப்ளெக்ஸில் மட்டும் கொடுக்குறாங்க. அந்த டோக்கனும் ஒன்னேகால் போல் கவுண்டர் ஓப்பன் பண்ணி இன்னமும் டோக்கன்ஸ் அவைலபிளாக இருக்குது. நேற்று இன்றைக்கெல்லாம் பார்த்தா ஆவரேஜாக ஒன்று டு ஒன்னே கால்குள்ளார மத்தியானம் கவுண்டர் ஓப்பன் பண்ணுறாங்க டோக்கன் கொடுக்கறதுக்கு. மறுநாள் தரிசனத்துக்கு கீழ் திருப்பதியில் டோக்கன் கொடுக்குறாங்க. ஸ்லாட்டட் சர்வதர்ஷன் டோக்கன் விஷ்ணு நிவாசம், ஸ்ரீனிவாசம் காம்ப்ளெக்ஸ், பூதேவி காம்ப்ளெக்ஸில் எங்கே வேணாலும் வாங்கிக்கலாம். நடந்தும் போகலாம், கார்ட்டி பஸ்லேயும் போகலாம். திவ்ய தர்ஷன் டோக்கன் பூதேவி காம்ப்ளெக்ஸில் மட்டும்தான் கொடுக்குறாங்க. அதை வாங்கிட்டு நம்ம ஸ்ரீவாரிமெட்டு வழியாக தான் நடந்து போகணும். போகிற வழியில் ஆயிரத்தி இரநூறாவது படிக்கிட்ட கவுண்டர் இருக்கும். அங்கே அந்த டோக்கனை காமிச்சு ஸ்கேன் பண்ணிக்கிட்டா தான் சுவாமி தரிசனம் பார்க்கறதுக்கு அனுமதிப்பாங்க. பூதேவி காம்ப்ளெக்ஸில் தனி கவுண்டரில் கொடுக்குற திவ்ய தர்ஷன் டோக்கனுக்கு சொல்கிறேன். நடைபாதைகளை எந்த டோக்கனும் கொடுக்கறதுக்கு கிடையாது. ஜனவரி இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு டோக்கன் தரிசனம் கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க. டோக்கன் தரிசனத்தில் இப்போதைக்கு சுவாமி தரிசனம் பார்க்கறதுக்கு மூணுலேருந்து நாலு மணி நேரம் ஆகுது. ஆக்சுவலாக டைரக்ட் சர்வ தரிசனத்துலேயே சுவாமி தரிசனம் பார்க்கறதுக்கு எட்டு மணி நேரம் ஆகிறதா டிடிடியில் அப்டேட் பண்ணியிருக்காங்க. நேற்று மத் நைட்டு பன்னெண்டரை மணி போல் எனக்கு தெரிஞ்சவங்க சுவாமி தரிசனம் பார்க்கறதுக்காக டைரக்ட் க்யூவில் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க ஃப்ரீ தரிசனத்தில். காலையில் நாலரை மணிக்கெல்லாம் சுவாமி தரிசனம் பார்த்துட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணாங்க. டைரக்ட் சர்வ தரிசனம் ஜென்ரலாக தரிசனம் பார்க்குறதுக்கு ரொம்ப நேரம் ஆகிறது இல்லை. மேபி எல்லாம் பொங்கலுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்குறாங்களோ என்னவோ. ஹெவி க்ரௌடு மாதிரி இப்போ இல்லை. நீங்கள் டோக்கன் வாங்கிட்டு போனாலும் சரி, இல்லை டோக்கன் வாங்கிட்டு மலைக்கு போயிட்டீங்க, டைரக்ட் சர்வ தரிசனத்தில் செக் பண்ணி பாருங்கள். நைட்டு போனால் காலையில் சுவாமி தரிசனம் பார்த்துட்டு வந்துடுற மாதிரி இருக்குது. ரூம் எதுவும் புக் பண்ணனா திருமலா சிஆர் ரூம் புக்கிங் ஆஃபீஸில் டெய்லி காலையில் அஞ்சு மணி போல் கவுண்டர் ஓப்பன் பண்ணி ஆஃப்லைனில் ரூம்ஸ் கொடுக்குறாங்க. ரூம்ஸ் இருந்தால் சாயந்தரமும் கொடுப்பாங்க. கீழ் திருப்பதினா விஷ்ணு நிவாசத்தில் நம்ம வாங்கிக்கலாம் டிடிடியோட ரூம்ஸ். ஏர்லி மார்னிங் க்யூவில் ஜாயின் பண்ணிக்கிறோம் அப்படின்னா ஆஃப்லைனில் ரூம் எடுக்கிறதுக்கு நம்மக்கிட்ட தர்ஷன் டிக்கெட் இருக்கணுங்கிறது இல்லை. நேற்று நைட்டு மழை பெஞ்சதாக சொன்னாங்க. ஸோ தர்ஷனத்துக்கு போ ஹெவி ரெயின் கிடையாது, இருந்தாலும் தர்ஷனத்துக்கு போகிறீங்கன்னா கொடை சில்லுன்னு இருக்குது. ஸோ குழந்தைங்கள்லாம் அழைச்சிட்டு போகிறீங்கன்னா குறிப்பாக ஷால் ஸ்வெட்டர்லாம் வச்சுக்கோங்க. முந்நூறுபா தர்ஷனம் வர்ச்சுவல் சேவா தர்ஷனத்தில் சுவாமி தர்ஷனம் பார்க்குறதுக்கு ரெண்டு டு மூணு மணி நேரம் ஆகலாம். இன்றைக்கி காலையில் ஒன்பது மணி போல் ஓப்பன் பண்ண current day Srivani V I P break darshan ticket ஒரு நிமிஷத்தில் தீந்துருச்சு. எயிட் ஹண்ட்ரட் டிக்கெட்ஸ் ஓப்பன் பண்ணுறாங்க. டொனேஷன் நம்ம முன்னாடியே பண்ணி வச்சுக்கிட்டு கரண்ட் டே புக்கிங்கில் நம்ம செய்துக்கலாம்.
ஆஃப்லைனில் கவுண்டரில் கொடுத்துட்டு இருந்த ஸ்ரீவாணி விஐபி பிரேக் தர்ஷன் டிக்கெட் திருமலாவில் இப்போது ஆன்லைனில் current day Srivani V I P break darshan ticket புக்கிங்காக தினமும் கொடுக்குறாங்க. அதே eight hundred tickets first come first serve பேசிஸில் காலையில் டிக்கெட்டை புக் பண்ணிவிட்டு திருப்பதி பெருமாளை கிட்ட குலசேகரன் படி வரைக்கும் போய் சாயந்தரம் தரிசனம் செய்யலாம். ஒரு டிக்கெட்டோட காஸ்ட் பத்தாயிரத்தி ஐநூறுரூபா. இந்த current day Srivani V I P break darshan டிக்கெட்டுக்கு accommodation கிடையாது, ரீஷெடியூல் ஆப்ஷன் கிடையாது. ஒரு தடவை புக் பண்ணிவிட்டு அடுத்து புக் பண்ணுறதுக்கு ஏழு நாட்கள் டைம் கேப் கேட்பாங்க. ஒரு லாகின்ல அட் அ டைம் நாலு பேருக்கு நம்ம புக் பண்ணிக்கலாம். ஸோ இது தினமுமே ஆன்லைனில் கொடுக்குறாங்க. காலையில் ஒன்பது மணி போல் ஓப்பன் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக நேற்றாவது அஞ்சு நிமிஷத்தில் தீர்ந்தது, இன்றைக்கி ஒரு நிமிஷத்தில் தீர்ந்துருச்சு. இப்போது டிக்கெட்ஸ் இருக்குது அப்படின்னா மத்தியானம் ரெண்டு மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும் புக்கிங். நம்ம பொறுமையாக கூட பண்ணிக்கலாம். பட்டு சீக்கிரமாகவே தீந்துருது. மலைப்பாதையில் யானைகள் நடமாட்டம் இருந்ததா டிவி நியூஸ் சேனலில் நியூஸ் பார்த்தேன். எதுவும் ஆகலை, சேஃபாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம தரிசனத்துக்கு போகிறப்போ நம்மளும் சேஃபாக இருந்துப்போம். நேற்று திருப்பதியில் சுவாமி தரிசனம் பார்த்த மொத்த பக்தர்களோட எண்ணிக்கை அறுபத்தி ஏழாயிரத்தி அறுபத் அறுநூற்றி எழுபத்தெட்டு பேர். உண்டியில் சேர்ந்த காணிக்கை மூணு புள்ளி எட்டு இரண்டு கோடி ரூபாய். முடிக்காணிக்கை கொடுத்தவங்க பதினெட்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி மூணு பேர். ஏப்ரல் மாதத்து புக்கிங் பற்றின அப்டேட் டிடிடியில் நெக்ஸ்ட் வீக் கொடுப்பாங்க. எப்போ வந்தாலும் ஷேர் பண்ணுறேன். டிக்கெட் எதுவும் ஆன்லைனில் புக் பண்ணலை அப்படின்னா பொங்கலுக்கு முன்னாடி போகிறது பெஸ்ட் ஆப்ஷன். டோக்கன் வாங்கிட்டும் போகலாம், இல்லை டைரக்ட் சர்வதர்ஷத்துலேயும் போகலாம். தினமுமே ஸ்டேட்டஸ் அப்டேட் பண்ணுறேன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. பொங்கலுக்கு அப்புறமும் போகலாம், பட் இப்போதைக்கு க்ரௌடு நார்மலாக இருக்குது. டிடிடிலேருந்து வேறு எந்த அப்டேட்ஸ் வந்தாலும் ஷேர் பண்ணுறேன். ஜனவரி இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு டோக்கன் தரிசனம் கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க. S S B lifestyle, S S B Tirupati updates YouTube சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. திருப்பதி பற்றின அப்டேட்ஸ் டெய்லியும் ஷேர் பண்ணுறது நீங்கள் சுவாமி தரிசனம் பார்க்க போகிறப்போ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நீங்கள் தரிசனத்துக்கு போகிறீங்கன்னா எவ்வளோ நேரம் ஆச்சுன்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுங்கள், எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ லைக் பண்ணி நிறைய பக்தர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இதில் சொல்லியிருக்கிற இன்ஃபர்மேஷன்லாம் போய் சேரும். Thank you.